ஹாய் காய்ஸ், நான் உங்க ஸ்னேகா. இது நம்ம ஸ்னேகா லைஃப் ஸ்டைல். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து வீடியோ போட்டு. நான் சரித்ராக்கு உடம்பு சரியில்லைங்கிறனால என்னால் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடவே முடியலை. நீங்கள் வந்து இப்போ இன்ஸ்டால என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கு எல்லாமே ஓப்பனாக வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். அதை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பயங்கரமான கொஸ்டினை நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. பிரியா அருண், மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆகிக்கிட்டீங்களா? இல்லை அதை பற்றி தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆயிட்டேனா இல்லையா, அதை அதை கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு எதுவும் அமௌண்ட் வருமா? இல்லை இல்லை, நான் மேரேஜுக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆகலை, மேரேஜுக்கு அப்புறம் தான் ஆகினேன். மேரேஜுக்கு அப்புறம் தான் ப்ரெக்னென்ட் ஆனங்கிறத ஒரு இன்ஸ்டால வந்து ரதியம்மா அதுக்கான ஃபுல் இதை சொல்லியிருப்பாங்க. எப்படி வந்து மேரேஜுக்கு அப்புறம் தான் அவள் ப்ரெக்னென்ட் ஆனா டேட்ல இருந்து மந்த் வரைக்கும் எல்லாமே அவங்க கரெக்டாகவே சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி கொஸ்டின் இன்னும் யாரும் கேட்காதீங்க. நான் மேரேஜுக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆகலை ஆகலை ஆகலை. அதுக்கப்புறம் டில்லி காவியா லவ்ஸ் அக்கா, you WhatsApp DP என்ன? என்னோட வாட்ஸ்அப் டிபி வந்து நானும் சரித்ரா வந்து பீச்சில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேன். நான் சரித்ரா இப்படி தூக்கி பிடிச்சிருப்பேன். அவ வந்து நல்லா ஸ்மைல் பண்ற மாதிரி ஒரு பிக் இருக்கும். அதான் நான் வாட்ஸ்அப் டிபியா வச்சிருக்கேன். சுகன்யா ஸ்ரீ எயிட்டி ஃபோர் அக்கா, நீங்க ஃபேமிலியா வேற ஸ்டேட் ட்ரிப் போங்க அக்கா. கண்டிப்பா வந்து நாங்க போவோம், வேற ஸ்டேட் போவோம், விளாக்லாம் வரும். காரு நான் நேற்று வந்து பிரகன் வீடியோ போட்டிருப்பேன், நாங்கள் கார் வந்து எடுக்க போகிறோம். அது புக்கிங் முடிஞ்சுட்டு நாங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஒன் மந்த்க்குள்ளே நாங்கள் கார் எடுத்துறோம். எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரிப் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய விளாக் போடலாம், நிறையா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே. ஜோதிகா ஜெயந்தன், பிரகனை எத்தனை இயர்ஸ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க சிஸ்? நான் நானும் பிரகன் வந்து டூ இயர்ஸாக லவ் பண்ணோம். எங்களுக்கு தேர்ட் இயரில் வந்து மேரேஜ் ஆச்சு. இப்போ ஃபோர்த் இயர்ல சரித்ரா பிறந்திருக்கா. I am Esther, சரித்து பாப்பாக்கு ஃபியூச்சர்ல ஐடி ஓப்பன் பண்ணுவீங்களா? சத்தியமா மாட்டேன். அவளுக்கு வந்து நான் வந்து தனியா ஐடி பண்ணி கொடுக்கறது, தனியா போய் நீ ஆடு, தனியா போய் வீடியோ போடு, எதுவுமே இந்த வேலைக்கே ஆகாது. அவ ஃபேமிலியோட வீடியோ போடுறாளா அதோட அவ முடிச்சுக்கணும். எங் என் கூட சேர்ந்து வீடியோ போடுறா, இல்லைன்னா ஃபேமிலி கண்டென்ட்டாக ஏதோ பண்றா அப்படின்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் அதுனா அலோவ் பண்ணுவேன். இந்த தனியாக ஐடி கிரியேட் பண்ணி கொடுக்கறது, தனியாக போய் வீடியோ போடுறது, அந்த இதுவே ஆகாது, இந்த சோழியே ஆகாது. I am Esther தான் கேட்டிருக்காங்க, உங்க பேரண்ட்ஸ் வீட்டில் இவ்வளோ இஷ்யூ போகுதுல, உங்களை என்னமா எப்படி ப்ராப்ளம் போகுதுன்னு ஒன்றும் சொல்லலையா உங்க அம்மா?
ஓப்பனாக சொல்ல போனோம்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த ப்ராப்ளம் நடக்கிறத கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நானா ஆசைப்பட்டு தான் இங்கே வந்தேன். இப்போ அவங்களா வந்து தள்ளி நீ கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தாங்கன்னா அது வேற மாதிரி போயிருக்கும். வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்து எங்களை நல்லாவே தெரியும் க்ளோஸ் அட்டாச். ஏன்னா இந்த பக்கம் எல்லா உண்மையும் இருக்குங்கிறனால அவங்க வந்து இதில் கண்டுக்கவே மாட்டாங்க. நீ போன ஸோ அவங்க மீடியால போடுறாங்க, நீ பார்த்துக்கோ, அவ்வளோதான். உண்மை இருக்கிறனால அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. இதை பத்தி ஏன் இதை பத்தி பேச கூட மாட்டாங்க. என்கிட்ட என்னன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. போவோம் எப்போ போல ஜாலியா சந்தோஷமா இருப்போம். M S Swathi official twenty one அக்கா டான்ஸ் ரீல்ஸ் அப்புறம் லவ் ரீல்ஸ் அப்லோட் பண்ணுங்க, ரொம்ப மிஸ் பண்றேன் உங்க ரீல்ஸை. கண்டிப்பா கண்டிப்பா நாங்க வந்து நாளைக்கு வந்து ஒரு லொக்கேஷன் போறோம். பிரகன் வந்து கூட்டிட்டு போறேன்னு இருக்கான், பக்கத்துல தான் உட்காந்துருக்கான், சிரிக்கியா.
போகிறோம் போகிறோம் கண்டிப்பாக.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் இருக்கான். ரொம்ப நாள் ஆச்சுல, நான் அதுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்து ரெடி பண்ணி சாங் டான்ஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பக்காவா வச்சிருக்கேன். ஸோ நாளைக்கு ரீல்ஸ் கண்டிப்பா நாங்கள் வெளியே போய் எடுப்போம். உங்களுக்கு வந்து நாளை கழிச்சு வந்து வீடியோ வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஜனனி மாரீஸ்வரன், சரித்து குட்டிய நல்லா பார்த்துக்கோங்க, எந்த கஷ்டமும் அவளுக்கு வரக்கூடாது. கண்டிப்பா நீங்க அவளுக்கு மேல அக்கறைப்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அது மாதிரி சரித்து வந்து எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். நாங்கள் ஏதோ சின்ன பண்ண சின்ன தப்பால அவளுக்கு இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வேண்டியதெல்லாம் வந்துட்டு, பட் இப்போ நாங்கள் வந்து அந்த மாதிரி எந்த தப்புமே பண்ற பண்ண மாட்டோம். நாங்கள் நாங்கள் வந்து அவள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும்னா, பாப்பாவுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுனது வச்சது எல்லாமே, ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கு மொதல் நாள் சரித்து எப்படி இருந்தா எல்லாமே என் கண்ணால் நான் பார்த்து ரொம்பவே நான் கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ சரித்ரா வந்து பொத்தி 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 தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அவளை வந்து அவ ஒரு இடத்துல உட்காந்துருந்தாலே அவளை சுற்றி வந்து ஒன்று நான் இருப்பேன், இல்லைன்னா பிரகன் இருப்பான். அப்படி வந்து நாங்கள் எப்போவுமே ஒரு ஆள் வந்து அவ கூடயே உட்காந்துருக்கிற மாதிரி நாங்கள் நல்லா வந்து அவளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கு மேலே சரித்ராக்கு எதுவும் வராது, வரவும் நாங்கள் விட மாட்டோம். Sweety Madhavi six eight zero, sister my name Madhavi, hi மாதவின்னு சொல்லுங்க போதும். Hi Madhavi. Dreaming queen ninety eight, Charithra எந்த நேமோட மீனிங்? சரித்ரா அந்த நேமோட மீனிங் என்ன அக்கா? Answer please. சரித்ராவோட நேம் வந்து மீனிங் என்னன்னா சரித்திரம் படைப்பவள் அப்படிங்கிற மீனிங். அதுக்காக நாங்கள் வந்து சரித்ரான்னு பேர் வச்சோம். லலிதா ராணி ஃபிஃப்டி ஃபைவ், உங்க பேபிக்கு உடம்பு சரியா போச்சு அக்கா? என் பேபிக்கு உடம்பு ரொம்ப சரியா போச்சு, சளி மட்டும் லைட்டா இருக்கு. அதுக்கும் நாங்கள் வந்து இந்த கை மருந்தெல்லாம் நிறைய கொடுப்போம்ல, அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு அவ க்யூர் ஆகிட்டு வரா, அவளுக்கு எதுவுமே இல்லை. Simirna baby, who proposed first?
பிரகன் தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா, அதுவும் நைட்டு தான் பண்ணான். நைட்டு தானே பண்ண பிரகன் நீ? நைட்டு தான். நான் ஸ்கூட்டில முன்னாடி போயிட்டு இருந்தேன், அவன் பின்னாடி வேகமா வந்துட்டு இருந்தான். எனக்கு அவன் வரான்னு கூட தெரியாது. வேகமா ஒரு சவுண்ட் மட்டும் கேட்டுச்சு, லவ் you அப்படின்னு மட்டும் எனக்கு கேட்டுச்சு, அவ்வளவுதான். லவ் you சொன்னான். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒன் வீக் கிட்ட நான் டைம் கேட்டிருந்தேன், டைம் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன், பண்ணுவோமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் யோசனையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி, நமக்கு நம்ம லவ் பண்றோம் அப்படின்னா நமக்கு க்ளோஸா ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, எனக்கு அத்தை பொண்ணும் இல்லைன்னா சித்தி பொண்ணும் அப்படி யாராச்சும் இருப்பாங்க, நம்ம அவங்கள்ட்ட தான் போய் ஓப்பனா ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். அவங்க வந்து கொடுப்பாங்க, பண்ணு தைரியமா பண்ணும்பாங்க. இன்னொன்னு எதுக்கு போட்டு லவ்லாம் வேண்டாம் அந்த மாதிரி சொல்ற நிறைய பேர் இருப்பாங்கல்ல. என் அத்தை பொண்ணுகிட்ட சொன்ன அவளுமே சரி பண்ணு உன் இஷ்டம், நீ வந்து உனக்கு வந்து இது கரெக்டுன்னு தோணுச்சுன்னா மட்டும் பண்ணு, இல்ல செட் ஆகாது இது வேண்டாம் அப்படின்னா நீ பண்ணாத. Deepa K thanks. Feeding top collection போடுங்க சிஸ்டர். கண்டிப்பாக ஃபீடிங் டாப் கலெக்ஷன் போடுறேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்பில் வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம வந்து வெளியே கிராண்டாக போட்டுட்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபீடிங் டாப்பில் வந்து எந்த டிசைனும் இருக்காது, நமக்கு பிடிச்ச கலரும் இருக்காது, அவ்வளோ கிராண்டாகவும் இருக்காது, ரொம்ப மொக்கையாக இருக்கிறதா. இப்போ போட்டிருக்கிறது கூட ஃபீடிங் டாப் தான் எவ்வளோ மொக்கையாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நான் கலெக்ஷன் போடுறேன். உங்களுக்கு இன்னொரு பெஸ்ட் ஐடியா என்னென்னா, நமக்கு வந்து ஃபீடிங் டாப் வந்து நம்ம வெளியே போய் கிராண்டாக போடணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம எங்கள் அம்மா சாரீலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஃபீடிங் டாப் மாதிரி நான் வந்து ரெண்டு பக்கம் ஜிப்பை வச்சு தச்சுட்டேன். அது நம்ம வெளியே எங்கேயாவது போனால் வந்து கிராண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து போட்டு தச்சுட்டேன். ஆனால் வெளியே ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு நான் போட்டுட்டும் இருக்கு, அது ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு, நல்லா கிராண்டாகவும் இருந்துச்சு. அது வந்து ஃபீடிங் டாப் மாதிரியும் தெரியாது. அந்த மாதிரி யாராவது உங்கள் பக்கத்தில் தைக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அப்படி கொடுத்து தச்சுக்கோங்க. எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் கிராண்டாக போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தச்சுக்கோங்க. மற்றபடி நான் ஃபீடிங் டாப் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். நான் அந்த அளவுக்கு எதுவுமே வந்து நல்லா இருக்காது, வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்திருப்பேன். நான் உங்களுக்கு வந்து கலெக்ஷன் கண்டிப்பாக போடுறேன். Sathvik Varshika two five six, Charithra பாப்பா ஃபுட் பற்றி சொல்லு. நான் சரித்ரா பாப்பாவுக்கு என்ன ஃபுட் கொடுக்குறேன் அப்படிங்கிறது என்னோட சேனல்ல வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து போட்டுக்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கேன். என்னதான் ஃபுட் கொடுக்குறேன், காலையில என்ன கொடுக்குறேன், நைட் என்ன கொடுக்குறேன், மத்தியானம் என்ன கொடுக்குறேன், அந்த ஈவினிங் கேப்ல வந்து கேப்ல கொஞ்சம் என்னெல்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது நான் ஃபுல் விளாகாக நான் ஒரு நாள் எடுக்கணும்னு நான் உட்காந்துருந்தேன், கரண்ட் போயிடுச்சு, அதனால என்னால் அது கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் சரித்ரா சளி பிடிச்சிட்டா, ஸோ நான் அதை அப்படியே விட்டுட்டு நான் சரித்ராவை கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த விளாக்ல நான் சரித்ராவோட சா ஃபுட் ரொட்டீன், அவள் காலையில் மதியம் அந்த கேப்பில் என்ன கொடுக்குறேன், மதியம் நைட் அந்த ஈவினிங்கில் என்ன கொடுக்குறேன் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். தர்ஷினி தங் தங்கையா, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு டிப்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நான் நான் எந்த வெயிட் லாஸும் பண்ணல, நான் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் எந்த டயட்டும் எடுக்கல. ஆனால் எனக்கு வந்து பிரகன் வெயிட் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன டயட் எடுத்தான்னு எல்லாமே தெரியும். அவன் வந்து டயட் பண்ணுறதுக்கு என்னென்னா கீரை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டையோட மஞ்சள் கரு சாப்பிட மாட்டான், வெள்ளைக்கரு சாப்பிடுவான். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்தான். அதுக்கப்புறம் காலைல காலைல எழுந்துச்சி வந்து வாக்கிங் போனான். ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்துச்சி வந்து வாக்கிங் போய்ட்டு ஒன் ஹவர் வாக்கிங் போவான். இந்த மாதிரி அவன் பண்ணான். ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் இந்த இந்த மாதிரி பண்ணதுனால கொஞ்சம் தான் அவனுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆச்சு. ரொம்பலாம் வெயிட் லாஸ் ஆகலாம். இப்போ உனக்கு வெயிட் லாஸ் ஆகணும்னா உடனேலாம் உங்களால் ஆக்க முடியாது. மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த்து, ஒரு செவன் மந்த் அல்லது ஒன் இயர் கூட ஆகும். வெயிட் லாஸ் வந்து எப்படி பண்ணலாம் நீங்கள் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு அவ்வளோ வீடியோஸ் வரும். அதில் உங்களுக்கு எது பெட்டரோ நீங்கள் அதை பார்த்து வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து லைவாக பிரகன் கிட்ட பார்த்தது வந்து அவங்கள்ட்ட சொன்னேன். அந்த கீரை சாப்பிட்றது, ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது, முட்டையோட வந்து மஞ்சக்கருவு எடுத்துட்டு வெள்ளைக்கருவு சாப்பிட்றது, வாக்கிங் போகிறது, தண்ணி அதிகமாக குடிக்கணும். தண்ணி நம்ம அதிகமாக குடித்தாலே நம்ம வெயிட் லாஸ் ஆகும். ஸோ தண்ணி நம்ம அதிகமாக குடிக்கணும். இந்த மாதிரி பண்ணனால அவன் வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆனா, பட் வந்து அவன் இன்னுமே வந்து ரொம்ப ஆகலை. அதுக்கப்புறம் கிரிக்கெட் விளையாட போனான், டேபிள் டென்னிஸ் விளையாட போனான். இதனால வந்து அவனுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகியிருக்கு. மற்றபடி ஃபுட்டுனால அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். டான்ஸ் பண்ணுங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும். காயு டூ நைன் டூ ஃபைவ் உங்க கோல்டு கலெக்ஷன் போடுங்க. கண்டிப்பா போடுவேன் கோல்டு கலெக்ஷன் கண்டிப்பா. ஆனா கொஞ்சம் அதை போடவும் கொஞ்சம் பயமா இருக்கா, அதனால போடாம வச்சிருக்கேன். சரி, இப்ப நிறைய பேர் கேக்குறீங்க. அதனால நான் நிறைய என்னோட நான் வீடியோ போடுறேன்னா அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து கோல்டு கலெக்ஷன் போடுங்க. இப்ப நாக்கு மேல பல்ல போட்டு பேசுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. உங்க அம்மா வீட்டுல இருந்து உங்களுக்கு ஒரு நகையை போடலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. ஸோ அதுக்காக கண்டிப்பா வந்து நான் ஈ தொல்லை அதுக்காக நான் கண்டிப்பா வந்து நான் கோல்டு கலெக்ஷன் போடுறேன். என்கிட்ட வந்து கோல்டு வந்து அவ்வளோலாம் அப்படிலாம் இருக்காது. சிம்பிளா ஸ்வீட்டா நீட்டா வந்து என்னோட கோல்டு கலெக்ஷன் கொஞ்சமா இருக்கும். நந்து சுசித், ஏண்டா மேரேஜ் பண்ணோன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.